அனைவருக்கும் வணக்கம். நான் இருபத்தி நாலு வயது பெண், ப்ளஸ் டூ வரை படித்துள்ளேன். ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவள். எனக்கு ஒரு அக்காவும் இரண்டு தங்கை மற்றும் ஒரு தம்பியும் உண்டு. என்னுடைய பனிரெண்டு வயதில் சென்னையிலுள்ள வசதியான தூரத்து உறவினர் வீட்டுக்கு வேலைக்கு அனுப்பிவிட்டார் என் பெற்றோர். அந்த உறவினருக்கு இரு மகன்கள் உள்ளனர். நான் வேலைக்கு சேர்ந்தபோது பெரியவனுக்கு பத்து வயதும் இளையவனுக்கு எட்டு வயதும். பனிரெண்டு வயதான என்னை அக்கா அக்கா என்றுதான் அழைப்பார்கள். உறவினரும் அவரது மனைவியும் என்னை தன் மகள் போல பார்த்தும் கொள்வார்கள். நான் அவர்கள் வீட்டுக்கு சென்றபோது எட்டாம் வகுப்பு வரை மட்டுமே படித்திருந்தேன். என்னையும் பிரைவேட்டாக ப்ளஸ் டூ வரை படிக்கவும் வைத்தனர். உனக்கு நாங்களே திருமணம் செய்து வைத்து விடுகிறோம், அதன் பின்னரும் நீ எங்களுடன் தான் இருக்க வேண்டும் என அடிக்கடியும் கூறுவார் உறவினர். அவர் மகன்களுக்கு ட்ரெஸ் வாங்கும் போதெல்லாம் எனக்கும் சேர்த்தே வாங்கி தருவார். இன்று வீட்டு வேலைகள் மொத்தமும் என் பொறுப்பில் விட்டுவிட்டனர். உறவினரும் அவரது மனைவியும் அடிக்கடி வெளிநாட்டுக்கு செல்வதால் தோட்டக்காரர், சமையல்காரம்மா மற்றும் டிரைவர் அனைவரையுமே நான் மேற்பார்வை செய்து வேலை வாங்குவேன். உறவினர், அவரது மனைவி மற்றும் மகன்களுக்கு தேவையான உதவிகளை மட்டும் நான் செய்து தருவேன். இப்போது பெரிய மகனுக்கு இருபத்தி ரெண்டு வயதாகிறது. கல்லூரியில் படித்து வருகிறான். இவனால் தான் இப்போது பிரச்சனையே. அவரது பெற்றோர் இல்லாத நாட்களில் என்னை சில்மிஷம் செய்து சீண்டுவான். பெற்றோர் இருக்கும்போது பவ்யமாக அக்கா அக்கா என அழைத்து பேசுவான். பலமுறை எச்சரித்தும் அடங்க மறுக்கிறான். அவரது அப்பாவிடம் சொன்னால் தோலை உரித்து விடுவார். தம்பி என்பதால் பொறுமையாக இருக்க வேண்டியுள்ளது. நிம்மதியாக தூங்கக்கூட முடியவில்லை. வேலையை விட்டு நின்று விடலாமா என தோன்றுகிறது. அவனை திருத்த நல்ல வழியை கூறுங்கள் அம்மா என தன்னுடைய அம்மாவுக்கு மகள் ஒரு கடிதத்தை எழுதுகிறார். அந்த கடிதத்தை படித்துவிட்டு அம்மா மகளுக்கு பதில் கடிதம் எழுதுகிறாள். அதில், அன்புள்ள மகளுக்கு, ஒரு பெண்ணை அக்கா அம்மா என அழைத்துவிட்டு அவளிடமே சில்மிஷம் செய்யலாமா? உன் சின்ன முதலாளிக்கு உறவு முறைகளின் மகத்துவம் தெரியவில்லை. கல்யாண ஆசை இல்லாமல் வெறுமன சின்ன முதலாளியின் சந்தோஷத்திற்காக அவனின் அத்துமீறலை நீ அனுப அனுமதித்தால் காரியம் முடிந்ததுமே ஐநூறு ரூபாயை சுண்டிவிட்டு உன்னை விலை மகளிர் ஆக்கி விடுவான். இப்படிதான் சில நிகழ்வுகள் நம்மை புதைச்சேற்றுக்குள் அமிழ்த்த துடிக்கும். பின் விளைவுகளை சீர்தூக்கி பார்த்து முடிவெடுப்பது மகா புத்திசாலித்தனம். அடுத்து நீ செய்ய வேண்டியவை: சின்ன முதலாளியின் இந்த கெட்ட நடத்தையை பெரிய முதலாளியிடம் உரிய முறையில் நீ தெரிவித்துவிடு. அவர் அவனுடைய தோலை உரித்தால் என்ன, வாலை வெட்டினால் என்ன? பெற்றோருக்கும் தகவல் தெரிவித்து அவர்களையும் வெளிநாட்டிலிருந்து உடனடியாக வரவை. முதலாளியிடம் பெரிய தொகையை வாங்கி கொண்டு வேலையை விட்டு நின்று கொள்வதாகவும் பனிரெண்டு ஆண்டுகள் ஆதரவு கொடுத்ததற்கு நன்றியும் கூறி கிளம்பு. மகனை கண்டித்து வைக்கிறேன், நீ தொடர்ந்து இரு என உன் முதலாளி நிர்பந்தித்தால் கூட நீ சம்மதிக்காதே. இல்லை முதலாளி, நான் வேலையை விட்டு நிற்பதுதான் நாம் இரு குடும்பத்திற்கும் நல்லது என சொல்லிவிடு. மகனின் படிப்பையும் பொழுதுபோக்கையும் நண்பர்களையும் கண்காணியுங்கள். அடிக்கடி வெளிநாட்டுக்கு போவதை தவிர்த்து மகனுடன் இருக்கும் நேரத்தை அதிகப்படுத்துங்கள். வெளியில் இந்த விஷயத்தை பேசாது கண்ணியம் நான் காப்பேன் என்றும் சொல்லிவிடு என கூறி முதலாளியிடம் ஆசி பெற்றுவிடு. முதலாளி கொடுத்த பணத்தில் வைத்து நீ சொந்த ஊரில் ஒரு கடை வைத்து வியாபாரத்தில் இறங்கு. தபாலில் மேற்படிப்பு படி, வங்கி கணக்கு ஆரம்பி, அதில் நீ பணத்தை சேமி, தம்பி தம்பிகளை நீ படிக்கவை. அடுத்த ஐந்து ஆண்டுகளில் உன் குடும்பத்து அங்கத்தினருக்கு சிறப்பான எதிர்காலத்தை நீ அமைத்துவிட்டு நீயும் திருமணம் செய்து கொள். நாளையும் நமதே, வெற்றியும் நமதே என தன்னுடைய மகளுக்கு அம்மா இப்படி ஒரு கடிதத்தை எழுதி வைத்திருந்தார். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இந்த கதையை எழுதியது சகுந்தலா கோபிநாத். அனைத்து பாராட்டுகளுமே இவருக்கு தான் சேர வேண்டும். நன்றி, வணக்கம்.